அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4உடைய vacancy உயர்வு குறித்து TNPSC தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பு குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் TNPSC தலைவர் சொல்லியிருக்கிறார். பட் அதுக்குள்ளுக்குள்ளே இருக்கிற நியூஸில் உள்ளே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா குரூப் 4உடைய வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறது குறித்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காரு. இதில் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சான்றிதழ் இங்கே பாருங்கள், சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான பணிகள் 1.5 மாதங்களுக்கு மேல் செல்லும். எனவே அது வரையிலான காலகட்டத்தில் வரப்பெறும் காலி பணியிடங்களை சேர்க்க முடியும். அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு 1.5 மாதத்துக்கு மேலே ஆகும். ஸோ இன் பிட்வீனில் இருக்கிற கேப்பில் காலி பணியிடங்களை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனவே குரூப் 4 தேர்வுக்கான காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கப்படும். தெளிவாக பாருங்கள், குரூப் 4 தேர்வுக்கான காலி பணியிடம் மேலும் அதிகரிக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அதேபோல் ஒருங்கிணைந்த குரூப் 2 மற்றும் குரூப் 4 குரூப் 2A தேர்விலும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குரூப் 2லையும் குரூப் 2Aவிலையுமே வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். முந்தைய ஆண்டு தேர்வுகளின் போது 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குரிய காலி பணியிடங்கள் சேர்த்து நிரப்பப்பட்டதால் காலியிடங்கள் அதிகம் இருந்தது போல் தோன்றியிருக்கும். போன வருஷத்தில் வந்து பார்த்தோன்னா 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட வருஷங்களோட வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி போட்டாங்க. அதனால் வேக்கன்சி அதிகமாக இருந்தது மாதிரி உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த வருஷத்துக்குரிய வேக்கன்சி மட்டும் ஃபில் பண்ணுறதுனால உங்களுக்கு வேக்கன்சி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார். பல்கலைக்கழகங்களில் உள்ள ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத கல்வி தகுதிக்கேற்ப அவை குரூப் 4 தேர்வு மூலமாகவோ அல்லது குரூப் 2 அல்லது குரூப் 2A தேர்வு மூலமாகவோ நிரப்பப்படும்ன்றதையும் சொல்லியிருக்கிறார். 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிக்கும் பணி முடிவடையும் தருவாயில் உள்ளது. ஃபினிஷ் ஆகிடுச்சு, எப்படியும் கூடிய விரைவில் வெளியிட்டுருவாங்க ஆனுவல் பிளானருங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். விரைவில் தேர்வு கால அட்டவணை வெளியிடப்படும். சீக்கிரமாக அதை வெளியிடுவாங்க. அதில் குரூப் 1, குரூப் 2 மற்றும் 2A, group 4 தேர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் இடம்பெறும் என்று அவர் கூறியிருக்கார். மேலும் இது போன்ற TNPSC தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.